ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொட்டை பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சின்ன வயதில் கை பழக்கத்தினால் விந்தணுக்கள் வந்து வேஸ்ட்டாக போயிருக்கும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உடலுறவின் போது ஆணுறுப்பு விரைப்புத்தன்மையை அடையாது. விரைப்புத்தன்மை இருந்தாலும் விந்தணு உடனே வெளியே வந்துடும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த கொட்டைப்பாக்கு பார்த்தீங்கன்னா பல அற்புதங்களை வந்து செய்யுதுங்க. முன்னாடியெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தாத்தா பாட்டி எல்லாம் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க. இப்பெல்லாம் வந்து பாக்கு இந்த மாதிரி பாக்கு கிடைக்கிறதே பெரிய அதிசயமா இருக்குது. பெரிய விசேஷ வீட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்கு இப்பெல்லாம் கிடைக்கிறது இல்லை. வெத்தலையுமே அதிகமாக யாரும் விரும்புறதில்ல. சும்மா வந்து அது ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து வச்சிருக்காங்க. மற்றபடி யாருமே வந்து வெத்தலை பாக்கு வந்து எடுத்துக்கிறதும் இல்லை. சும்மா வந்து போனோமா வந்து ஃபங்க்ஷனுக்கு போன மாதிரி போயிட்டு வந்துடுறாங்க. மற்றபடி வந்து முன்னாடி மாதிரி யாருமே வெற்றிலை பாக்கு வந்து பயன்படுத்துறது இல்லைங்க. அந்த வெற்றிலை பாக்கு பயன்படுத்துறதுனால பல நன்மைகள் இருக்குதுங்க. இந்த கொட்டை பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்துறதுனால ஆண்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒண்ணுங்க. உடல் உறவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வாயில போட்டுக்கோங்க. இது உடனே வந்து நல்லா கடிச்சு மென்று சாப்பிட முடியாது. இது வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் வாயில போட்டு உமிழ்நீரோடு சேர்த்து கொட்டைப்பாக்கையும் வாயில வச்சுக்கோங்க. நல்லா அது வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்காது, கொஞ்சம் திண்ணமாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே வாயில் உமிழ்நீரோடு சேர்த்து தான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து நீங்கள் அதை சாப்பிட முடியும். ஸோ அதனால் வந்து உமிழ்நீரோடு சேர்த்து அதை வந்து வாயில் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதை ஒதுக்கி வச்சது ஒதுக்கி வச்சு நீங்கள் வந்து தாம்பத்திய உறவுல ஈடுபட்டீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மை வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. இது வந்து உங்களுக்கு நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் வந்து தரக்கூடியதுங்க. விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு நல்ல சக்தியை வந்து உடல் சக்தியை வந்து தரக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. எண்பது வயது ஆனவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கொட்டைப்பாக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. உடலுக்குமே ரொம்ப ஆரோக்கியமானது. இயற்கையான மருத்துவம். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு விட்டு போன ஒரு இயற்கை வயகரான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ஆண்மை தன்மைக்கான எல்லா மருத்துவ நன்மைகளும் இதில் இருக்குது. ஸோ ஆண்மை குறைவுனால கஷ்டப்படுறவங்க இதை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.